அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது பல பேருக்கும் இருக்கக்கூடிய கனவு அப்படின்னு சொல்லலாங்க. நாம் கோவிலுக்கு போனால் முதல்ல நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், நான் எங்களுடைய அடுத்த தலைமுறையை நல்லபடியாக இருக்கணும், சொந்த வீடு கட்டணும், இந்த மாதிரியான வேண்டுதல்கள் தான் முக்கியமாக வைப்போம். இதில் குறிப்பாக இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு கனவு நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது. இது நிலத்திற்கு உரிய கோவில். இந்த கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த சொந்த வீடு அப்படிங்கிறது கனவாக இல்லாமல் நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நம்ம தமிழகத்தில் 2000 ஆண்டு பழமையான ஒரு கோவில் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போய் வழிபடும் போது கண்டிப்பாக நமக்கு கனவுகள் நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுக்கு வழிபடும் போது மேலும் என்னெல்லாம் பலன்களை பெற முடியும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கோவில் எந்த ஊரில் அமைந்திருக்கு, மேலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு போகும்போது நம்ம என்ன மாதிரியான தல சிறப்புகளை எல்லாம் பார்க்க முடியும், முக்கியமாக 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம் ஒன்று சொல்கிறாங்க. அதை பற்றி எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா திருச்சிற்றம்பலம் என்ற வாசகத்தை உங்களால் எத்தனை முறை டைப் பண்ண முடியுமோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கண்டிப்பாக அந்த ஈசனுடைய அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அல்லது இந்த ஊரை சார்ந்தவங்க தான் நாங்களும் இந்த கோவிலுக்கு அடிக்கடி போகிற பழக்கம் இருக்குது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதுபோல் நான் இந்த வீடியோவில் சொல்லாத கருத்துக்கள் உங்களுக்கும் இந்த கோவில் பற்றி தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மற்ற வியூவர்ஸ்க்கு இது பயன்படும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்களா? அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல, ரொம்பவே நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்க கூட ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு பரிகாரங்கள் செய்து இப்போது இன்னைக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குங்க. பஞ்சபூதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலம் ரொம்ப சிறப்புங்க. இந்த தலம் பஞ்சபூதங்களில் ஒன்றான நிலத்தை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தோம். இந்த கோவிலினுடைய முக்கிய கடவுளான சிவபெருமான் ஏகாம்பரேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த பெயரை கேட்கும்போதே நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் ஏகாம்பரேஸ்வரர் என்ற பெயரை டைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக நல்லது. அதே போல் அம்பிகை காமாட்சி அம்மன் என்ற பெயரிலும் அழைக்கப்படுறாங்க. மொத்தமாக 40 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் 600ஆம் ஆண்டே கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்படுதுங்க. அதாவது மிகவும் பழமையான நம்மளுடைய தமிழர்களுக்கு ஒரு பெரும் சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த கோவில் சிவபெருமான பிருத்துவிலிங்கம் அப்படின்னு அழைப்பாங்க. மேலும் இந்த சிவபெருமான் மண்ணால் ஆனவர். இதனை சுயம்பு அப்படின்னு சொல்வது உண்டு. அதனால தான் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது அப்படின்னும், மாற்றாக லிங்க வடிவில் இருக்கக்கூடிய ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இங்கே மற்ற கோவில்களை போல அம்மனுக்கு அப்படின்னு தனியாக சன்னதி எல்லாம் கிடையாதுங்க. மற்ற கோவில்களை போல விநாயகர், முருகன் போன்ற கடவுள்களும் இங்கு காட்சி கொடுக்குறாங்க. பிரகாரத்தில் ஈசான மூலையில் நிலா துண்ட பெருமாள் சன்னதி அமைந்திருக்கு. மேலும் இந்த கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் பார்க்கும்போது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடியது. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்கும் தெரியும். இந்த கோவிலுக்கு நீங்களும் இது வரைக்கும் போனதில்லை, ஆனால் இங்கே போனால் நல்லது அப்படின்னு உங்களுக்கும் தெரியும்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. இந்தியாவில் தமிழகத்தில் காஞ்சிபுரம் நகரில் அமைந்திருக்கக்கூடிய பஞ்சபூத தலங்களில் ஒன்று. வீடியோவை பார்க்கக்கூடியவங்க கோவில் பற்றி சொல்லலை, கோவிலுடைய இடம் சொல்லலை, ஊர் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீடியோவினுடைய ஆரம்பத்திலேயே சொல்லிடுறோம், இந்த கோவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில். ஏகாம்பரநாதர் தான் இங்கே மூலவராக இருக்கார். அதாவது நீங்கள் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த கோவிலுக்கு நீங்களும் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் நன்மையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த கோவிலை பற்றி என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது முதன் முதல்ல பல்லவர்களே இந்த கோவிலை கட்டியிருக்காங்க என்பதற்கு சான்றா பல்லவர் கால சிற்பங்களும் கல்வெட்டுகளும் இந்த கோவிலில் மிக பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. பிறகு சோழர்களால் புனரமைக்கப்பட்டு இந்த கோவில் வளர்ச்சி அடைந்திருக்கு. மேலும் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், ஞான சம்பந்தர் ஆகிய நால்வராலும் பாடல் பெற்ற தலம் இது அப்படின்னு சொல்லலாம். பழங்கால சமயம் சார்ந்த நூல்களில் இந்த கோவில் திருக்கச்சி ஏகம் அப்படின்னு ஏகம்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருக்கச்சி ஏகம்பம் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடப்பட்டு வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய கிழக்கு கோபுரமான ராஜகோபுரம் 58.5 மீட்டர் உயரமும் 9 அடுக்குகளையும் கொண்டிருக்கு. இதனை விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் கிபி 1509ஆம் ஆண்டு கட்டியிருக்கிறாரு அப்படின்னு குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். மேலும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தையும் கிருஷ்ணதேவராயரே கட்டியிருக்காரு. இந்த கோவிலில் மொத்தமாக 5 பிரகாரங்கள் இருக்குங்க. ஒவ்வொரு கோவிலுக்கு தலவிருட்சம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. அந்த வகையில் இந்த கோவிலில் தலவிருட்சம் என போற்றப்படுவது 3500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாமரம். 3500 ஆண்டுகள் அப்படின்னா சும்மா வாங்க, அவ்வளவு பழமை வாய்ந்த ஒரு மாமரம் இந்த கோவிலில் இருக்குது.
இந்த மாமரத்தில் 4 கிளைகள் இருக்கும். வெவ்வேறு காலத்தில் இந்த மாமரத்தில் இருக்கக்கூடிய 4 கிளைகளில் 4 விதமான மாம்பழங்கள் உருவாகும் அப்படிங்கிறது சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த 4 கிளைகளும் ரிக், யசு, சாம, அதர்வன என்னும் 4 வேதங்களை குறிக்கிறது என்று சொல்லலாம். சரி, இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்வதி திருக்கைலாயத்தில் சிவபெருமானுடைய கண்களை விளையாட்டா மூடியதால இந்த உலகம் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து உலகத்துக்கு வெளிச்சம் தந்தார். இந்த தவறால பார்வதியை பூலோகத்துக்கு சென்று தன்னை நோக்கி தவம் இருக்க சொன்னாராம் சிவபெருமான். பார்வதியும் காஞ்சிபுரத்துல கம்பா நதிக்கரையில ஒரு மாமரத்தின் அடியில மணல் லிங்கம் செய்து பூஜித்தாராம். பார்வதியினுடைய தவத்தை உலகுக்கு அறிய செய்த சிவபெருமான் கம்பா நதியில வெள்ளத்தை உண்டாக்குறாரு. பார்வதி தன்னுடைய மணல் லிங்கத்தை வெள்ளம் அடித்து செல்லாம இருக்க கட்டி அணைத்து கொள்றாங்க. உடனே சிவபெருமான் அந்த மாமரத்தின் அடியில தோன்றி பார்வதிக்கு அருள் புரியிறாரு. மேலும் 2 படி நெல்லை கொடுத்து காமாட்சி என்ற பெயரில் காமகோடத்துல 32 அரங்களை செய்ய பணிந்தாராம். பார்வதி வழிபட்ட மணல் லிங்கம் தான் பிருத்திவி லிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த மாமரம் தான் தல விருட்சமாகவும் இருக்கு. காமக்கோட்டம் தான் காமாட்சி அம்மன் கோவில். பார்வதி கட்டி தழுவியதால இங்கு சிவபெருமான தழுவ குழைந்தார் அப்படின்னு அழைப்பாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் சங்கிலி நாச்சியார மணந்த போது உன்னை பிரியேன் என்று சிவனை சாட்சியாக வைத்து சத்தியம் செய்தாராம். அந்த சத்தியத்தை மீறியதால அவர் கண் பார்வை இழந்து போனாராம். இழந்த பார்வையில இடக்கண் பார்வைய சுந்தரர் இங்கு பதிகம் பாடி பெற்றதாகவும் ஒரு வரலாறு இருக்குங்க. இதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துது. இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது. இந்த கோவிலில் தினமும் 6 கால பூஜைகள் நடந்து வருதுங்க. மேலும் ஆணி திருமஞ்சனம், ஆடி கிருத்திகை, ஆவணி மூலம், நவராத்திரி, பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் போன்ற விழாக்களும் இங்கே ரொம்ப சிறப்பு. இந்த கோவில் எப்போ திறந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். காஞ்சிபுரம் சென்னைக்கு அருகில் இருக்கிறதால சென்னை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து பேருந்து வசதி இந்த கோவிலுக்கு இருக்குங்க. காஞ்சிபுரம், சென்னை, திருப்பதி, அரக்கோணம், செங்கல்பட்டு ஆகிய இடங்கள்ல இருந்து பயணிகள் ரயில் இயக்கப்படுது. அருகில் இருக்கக்கூடிய விமான நிலையம் சென்னை 56 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இப்படி இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரும் சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய கோவிலுங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தலவிருட்சத்தை ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, அதுவே மிக பெரும் பேரை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலவிருட்சமானது நாம் முன்பு பார்த்தது போல 3500 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில இடங்களில் 5000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு சிறப்புகளை இந்த கோவில் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பற்றி, அதாவது வீடு கட்ட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு போய் வணங்கினாங்க அப்படின்னா முக்தி, சிவபெருமானை வணங்கினால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இந்த கோவிலை இந்த ஊரை சார்ந்தவங்க, இந்த கோவிலுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.